இலங்கையில் தற்பொழுது வானிலை குழப்பமாக நிலை கொண்டிருக்கக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் பரவலாக மழை பொழிந்து வருகின்றது. இதனால் பல இடங்களிலும் வெள்ளம் வந்து அதிகமாக சேர்ந்து பல மக்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். இதன் அடிப்படையில் பல வீதிகள் கூட வீதிகளுக்கு மேலாக கூட வெள்ள நீர் மேவி பாய்வதனால் போக்குவரத்துகள் தடைப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் யாழ்ப்பாணம் கண்டி நெடுஞ்சாலையில் ஓமந்தை பகுதியில் வெள்ள நீர் பாய்ந்து ஓடுவதனால் குறிப்பாக இந்த நொச்சிமோட்டை பாலம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியில் வெள்ள நீர் அதிகமாக தேங்கியிருப்பதனால் வீதியினை அதாவது சாலையினை குறுக்கறுத்து செல்வதனால் அதனூடான போக்குவரத்துகள் வந்து பெரிதும் தடைப்பட்டிருக்கின்றன. கனரக வாகனங்களை தவிர சிறிய ரக வாகனங்கள் அனைத்தும் அந்த வீதியினால் செல்வது தடைப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக வவுனியா நகரிலிருந்து ஓமந்தை பகுதிக்கு வருவது கூட தடைப்பட்டிருக்கின்றது. இதனால் மாற்றுப்பாதைகளை பயன்படுத்துமாறு போலீசார் சாரதிகளை கேட்டுள்ளார்கள். இதன் அடிப்படையில் ஹெப்பட்டிகொல்லாவ, வெலியோயா, முல்லைத்தீவு மற்றும் பரந்தனூடாக யாழ்ப்பாணத்தை சென்றடையலாம் என்றும், அதேபோல் மதவாச்சி, செட்டிக்குளம், மன்னார் ஊடாக யாழ்ப்பாணத்தை சென்றடையலாம் என்றும் போலீசார் சாரதிகளை கேட்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த யாழ்ப்பாணம் கண்டி நெடுஞ்சாலை மூடப்பட்டிருக்கின்றது என்றுதான் நாங்கள் குறிப்பிடலாம். அந்த வீதியூடாக போக்குவரத்துகள் தற்பொழுது நிறுத்தப்பட்டிருக்கின்றது என்பதனை நாங்கள் இந்த இடத்தில் சொல்லிக்கொள்ளலாம்.
திருப்பிட்டு வர. ஆமாம்,
ஆ, திருப்பிட்டு வராங்க. அதுக்கு அடிச்சு.
சரி. எங்கே மூணு அடிச்சு கதைக்கலையா நீங்கள்?
சொல்லியாச்சு.
ஆ, என்ன?
சொல்லி பார்த்துட்டேன். இது சொல்லிட்டேன். அங்கேயும் சொல்லியாச்சு சார்.
ஆ ம்
சரியா சொல்லி. ஆ,
ம்
இது ஓனருக்கு தெரியும் தானே எப்படியா நாங்கள் செத்தாலும் சரி.
ஓ, ஃபோன் தான் சொல்லுவாங்க.
ஆ,
ஸோ இந்த முதலாளிக்கு
நாலு மணிக்கு நாலு மணிக்கு தான்.
மழை டைம்.
இப்போ நான் வராட்டியும் பரவாயில்ல, ஃபோனை மட்டும் முடக்கில் வச்சுக்கோங்க.
என்ன வாகனங்கள் தண்ணிக்கு இறக்கினா அவ்வளோ வாகனத்தில் கதஸ் படுத்து.
அதுக்கு வராது. பஸ் மாத்திரமே இருக்கும். பஸ்ஸும் கோழி. ஏனையும்
මට කෝල් එකක් ගන්නවද? ඈ? අද බස් එක ලොරි බස් එක ලොරි
මේ මෙයාට කියලා නේද?
போன கிராம பஸ் எல்லாம் தெரிய வருதா? இதெல்லாம் எங்க ஏரியால இருந்து திறந்து கொண்டு
போன பஸ் தான் திரும்பிதான்.
போன பஸ் எல்லாம் திரும்பி வருது.
இந்த கணக்கண்ட பஸ் வருது முன்ன போகிறோம். உங்களோட கழுதையில் வருதா? அப்புறம் புனைய
எங்கடா வருது? இந்த வருது முன்னுக்கு.
மற்ற பச்சை பஸ் பச்சை பஸ் இதான்.
அது
இங்க வர சஞ்சு.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.